ஹாய் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து கெமிஸ்ட்ரிக்கான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது பிஜி கெமிஸ்ட்ரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்க்கு வந்து சொல்லியிருந்தோம். நம்பர் ஆஃப் வேக்கன்சி இது எல்லாமே கவுன்சிலிங்க்கு முன்னாடி நமக்கு வந்து தெரியும், அல்லது கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அதே போல் பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் இது எல்லாமே முடிஞ்ச பிறகும், அதே போல் பிடி டு பிஜி ப்ரொமோஷன் இது முடிஞ்ச பிறகும் நமக்கு ஒரு சில வேக்கன்சி இது எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்போதைக்கு பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கெமிஸ்ட்ரிக்கான வேக்கன்சி லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா கவுன்சிலிங் நமக்கு வந்து பின்னாடி இருந்தது, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கிறத எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது கூட நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம், சரிங்களா. செவ்வாய்க்கிழமை வந்து பிஜி வித்தின் டிஸ்ட்ரிக்கு, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பிஜி டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 வேக்கன்சி கேட்டம் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸு இதில் எந்த அளவுக்கு எத்தனை போஸ்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து எக்ஸாம் சொல்லுவாங்க, எத்தனை போஸ்ட் வந்து ப்ரொமோஷனில் போடுவாங்க அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்டான வீடியோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா பிடி டு பிஜி அந்த ப்ரொமோஷன் இதெல்லாமே போடுவாங்க. ஏன்னா டைரக்ட் ரெக்கமெண்டுக்கு ஒரு பர்சன்டேஜ் அது ரேஷியோ இருக்குது. பிடி டு பிஜிக்கான அந்த ரேஷியோ ஒரு பர்சன்டேஜ் சொல்லியிருப்பாங்க. டீட்டெயிலாக தெரியல, நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து கிடைச்சாலும் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை எப்பயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. நமக்கான நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே என்ன பண்ணலாம், விரைவில் எதிர்பார்க்கலாம், சரிங்களா. கெமிஸ்ட்ரிக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 300 வேகன்சி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எதிர்பார்க்கலாம். ஃபிசிக்ஸுக்கும் சேம் நம்பர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம், அல்லது இதை விட அதிகமான கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். பயாலஜியை பொறுத்த வரைக்கும் பாட்னி அண்ட் சுவாலஜி எப்பவுமே ஒரு 100 போஸ்ட் இந்த மாதிரி தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து எவ்வளோ அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.